வணக்கம் மக்களே. இன்று நாங்கள் ஒரு விடயத்தோடு உங்களை சந்திக்க வந்திருக்கின்றோம். மிக முக்கியமான ஒரு விடயம். என்ன விடயம் என்று சொன்னால், திருப்பியும் நாங்கள் ஒரு lockdown, மாஸ்க் அணிஞ்சு கொண்டு நாங்கள் தெரிய வேண்டிய ஒரு கட்டத்துக்குள்ள நாங்கள் வந்திருக்கிறோம். ஆகவே அப்படி ஒரு சுச்சுவேஷனை கொண்டு வர போகிற மாதிரியான ஒரு செய்தியோடு தான் நான் வந்திருக்கிறேன். அப்போ என்ன செய்தி என்று சொல்லி நீங்கள் கேட்பீங்கள் என்று சொன்னால், திருப்பியும் ஒரு virus ஒன்று எங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. எங்கிருந்து வருகின்றது என்று கேட்டால், குறிப்பாக china விலிருந்து தான் வருகிறது. china விலிருந்து வருகின்றது என்று சொன்னாலே எங்களுக்கு ஒரு பயம் வந்து கொண்டும், ஆரம்பத்திலேயும் நாங்கள் இன்னும் 2 வருடங்களுக்கு முன்பாக china விலிருந்து தான் எங்களுக்கு ஒரு virus வந்து, அதாவது கோவிட் virus வந்து இப்போ 4 வருடங்கள் இருக்கும். அந்த virus வந்து எங்களை ஒரு மிக முக்கியமான ஒரு பெரிய ஒரு பொருளாதார ரீதியிலும் சரி, மருத்துவ ரீதியிலும் சரி, உடலியல் ரீதியிலும் சரி, எங்களுக்கு மிகுந்த ஒரு பாதிப்பை தந்தது அந்த Corona virus. அதே மாதிரியான ஒரு virus தான் இப்போது எங்களை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது என்ற ஒரு செய்தியை நாங்கள் பார்க்க கிடைத்திருக்கின்றது. HMVP virus என்ற அந்த virus இப்போது எல்லா இடங்களிலேயும் இருந்து பரவ ஆரம்பித்திருக்கின்றது. ஆம், இந்த virus தொடர்பாக நாங்கள் விரிவாக பார்க்கணும்னு சொன்னால், அதாவது வந்து HMP virus என்று சொல்றாங்க, அதாவது வந்து மெட்டாப் நியூமோ virus என்று சொல்லி தமிழில் சொல்ல அழைக்கப்படுகிறது. குறிப்பாக இந்த virus என்னன்னு சொன்னால், Corona வைரஸுக்கும் இதுக்கும் மிக பாரிய ஒற்றுமைகள் கணக்கு இருக்கின்றன. குறிப்பாக சுவாச நோய் தான் இதிலேயும் பிரச்சனையாக இருக்கிறது. அதாவது சுவாசத்திலே தான் இந்த HMP வைரஸும் எங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகின்றது என்று சொல்லியிருக்கின்றார்கள். குறிப்பாக இதனுடைய அறிகுறிகள் என்னன்னு சொன்னால், காய்ச்சல், இருமல், மூக்கு ஒழுகுதல், மூச்சு விடுவதில் சிரமம். இந்த 4 அறிகுறிகள், இந்த 5 அறிகுறிகளும் தான் இதிலே மிக முக்கியமாக இருக்கின்றது. இதே அறிகுறிகளைத்தான் நாங்கள் Corona வைரஸ்லையும் பார்த்திருந்தோம். ஆகவே அதுக்கும் இதுக்கும் மிக பாரிய ஒற்றுமைகள் இருக்கின்றன. அது தொடர்பான இன்னும் விரிவான விளக்கத்தை நாங்கள் பார்ப்போம். ஆனால் இது பரவுகிற விதம் எப்படி என்று சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், இருமல் மூலம் பரவும் என்று சொல்லப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இருமைகளை மற்றவர்களோடு நாங்கள் தொடுகை மூலம் தொட்டு பழகும் போது, அதாவது பாதிக்கப்பட்டவரை நாங்கள் தொடுகை மூலம் தொடும்போது இந்த virus எங்களை பாதிப்புக்கு உள்ளாக்கும் என்று சொல்லி கூறப்பட்டிருக்கின்றது. இதை தடுக்கிறதுக்கான வழிகள் திருப்பியும் நாங்கள் Corona virus மாதிரியே மாஸ்க் அணிய வேண்டிய ஒரு நிலைமை, அதே நேரம் கைகளை அடிக்கடி கழுவ வேண்டும், அந்த கூட்ட நெரிசல்களில் நாங்கள் இருக்கிறத தவிர்க்க வேண்டும் என்று சொல்லி சில கட்டுப்பாடுகள், அதாவது பழைய கட்டுப்பாடுகள் திருப்பி வந்த மாதிரி தான் இருக்குது. அந்த கட்டுப்பாடுகள் தான், அதாவது Corona வைரஸுக்கு வந்த கட்டுப்பாடுகளை இதுக்கும் வந்திருக்கின்றது. குறிப்பாக ஒன்றை மட்டும் சொல்லணும், இலங்கையில இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை.
ஆகவே china, India போன்ற நாடுகளில் தான் மிக முக்கியமாக இப்போது இந்த virus தொடர்பான பேச்சுக்கள் மிக வேகமாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. ஏனென்றால் மீண்டும் தங்களுடைய நாடுகள் ஸ்தம்பிதமாகிவிடும் என்ற ஒரு பயங்கரத்திலே அந்த நாடுகள் இந்த virus தொடர்பான மிக அதிக ஆராய்ச்சியை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். குறிப்பாக இந்த virus, அதாவது HMP virus பீடிக்கப்பட்ட ஒருவர் மருத்துவரையும் கட்டாயமாக அணுக வேண்டும். ஏனென்று சொன்னால் மருத்துவரை அணுகிறதால தான் இதிலிருந்து எங்களுக்கு சிகிச்சை பெற முடியும் என்ற ஒரு வலியுறுத்தலை மருத்துவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதாவது வந்து HMP தொற்று தானாகவே குணமாகும் என்ற ஒரு செய்தியும் பரவுது. ஏன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக Corona வந்து குறிப்பிட்ட நாளுக்கு பிறகு எங்களுக்கு சுகமாயிடும். அதே மாதிரி இந்த நோயும் வந்து தானாகவே குறிப்பிட்ட நாளுக்கு பிறகு சிகிச்சை ஆட்டோமேட்டிக்காக, அதாவது வந்து தானாகவே சுகம் பெறும் என்று சொல்லி கூறப்படுகிறது. இருப்பினும் அதிகமான தொற்று உள்ளவர்கள், அதிகமான தாக்கம் உள்ளவர்கள் மருத்துவரை தேடி போகலாம் என்று கூறப்படுகிறது. காய்ச்சல் நோய்க்குரிய மருந்துகளையும் பாவிக்கலாம் என்று சொல்லி கூறப்பட்டிருக்கின்றது. அதோடு சேர்த்து கடுமையான நோய் என்றால் நாங்கள் மருத்துவரை அணுகலாம் என்று சொல்லியும் கூறப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இதை பற்றி நாங்கள் கதைக்கும் போது ஒன்றை அவதானிக்க வேணும். கோவிட் நோய்க்கு நாங்கள் எப்படியான தடுப்பு முறைகளை கை கொண்டோமோ அதே முறைகளை தான் நாங்கள் இதிலேயும் கை கொள்ள போகிறோம். ஆனால் அதுக்கான தடுப்பூசி கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது. இந்த HMP வைரஸுக்கான தடுப்பூசி இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. குறிப்பாக இலங்கையிலும் இதனுடைய தாக்கம் இல்லை, இதுவரைக்கும் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆகவே நாங்கள் பயப்பட தேவையில்லை. ஆனால் இந்த ஒரு வைரஸினுடைய தகவல் மற்ற நாடுகளிலே இருக்கின்றது என்ற ரீதியிலே நாங்களும் அது தொடர்பான தகவல்களை அறிந்து வைத்திருப்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். இதிலே பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள்ல இன்னும் ஒன்று, Corona வைரஸுக்கும் இதுக்குமான ஒற்றுமைகள் என்னென்னு பார்க்கல, Corona வைரஸும் வந்து சுவாசத்தில் தான், சுவாச நோயாகத்தான் முதல் எங்களுக்கு ஆரம்பிக்கின்றது. அதே மாதிரி அதில் அறிகுறி வந்து காய்ச்சல் வரும் Corona வைரஸில். அதே மாதிரி HMP வைரஸ்லேயும் வந்து காய்ச்சல் தான் மிக முக்கியமான ஒரு நோயாக இருக்கிறது. இருமல், மூக்கு ஒழுகுதல், இது போன்ற அறிகுறிகள் இந்த HMP வைரஸில் இருக்குது. இதெல்லாம் வந்து Corona வைரஸில் இருந்தது, அதே தான் இதுலேயும் இருக்கிறது. பரவும் விதமும் வந்து சேமாக தான் இருக்குது. அதாவது வந்து தொற்றுக்கள் வந்து நேரடியாக பரவுகின்றது, அவர்களது தும்மல் இருமல் மூலமும் பரவுகின்றதாக குறிப்பிடப்படுகின்றது. யாருக்கு பரவும் என்று சொன்னால் குழந்தைகள், மற்றது நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்த நபர்களுக்கு இந்த HMP virus பரவும் என்று சொல்லி கூறப்படுகிறது. அதே மாதிரி தான் Corona வைரஸும் இப்படியான நபர்களுக்கு தான் பரவி இருந்ததை நாங்கள் அவதானித்திருந்தோம். தற்போது இலங்கையில இன்னும் கண்டுபிடிக்கப்படாத நிலையில India வில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது இந்த virus. அதான் குறிப்பாக 2 நபர்களுக்கு மாத்திரமே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த 2 நபர்களும், அதாவது குறிப்பாக குழந்தைகளுக்கு தான் India வில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த 2 குழந்தைகள், அந்த குழந்தைகளுடைய உறவினர்கள், தாய் தந்தை சகோதரங்கள் யாருமே வெளிநாட்டுக்கு பயணம் செய்யாத நபர்கள்.
அப்போ வெளிநாட்டு ரீதியாக அங்கு வரவில்லை என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்தியாவுக்குள்ளே தான் இந்த நோய் பரவி இருக்கின்றது என்பதையும் அவர்கள் ஆராய்ச்சி மூலம் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஆராய்ச்சியிலே கிடைத்த தகவல்கள் தான் இது. ஆனால் எங்கிருந்து வந்தது, எவ்வாறு இந்த virus உருவாகின்றது என்றதை பற்றிய தகவல்கள் இன்னும் சரியாக கிடைக்கவில்லை. இந்த virus தொடர்பாக சிறு ஒரு பதற்றம் இருக்கின்றது. எவ்வாறான virus என்று தெரியாது. ஆகவே நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ளும் விதமாக குறிப்பாக இருமல், தடிமல், மூக்கு பிரச்சனைகள் மற்றது சுவாச நோய்கள் எதுவும் இருந்தால் கூடிய விகிதம் மருத்துவரை அணுகி அதுக்கான சிகிச்சைகளை பெற்றுக்கொள்வது நல்லது. இல்லை என்று சொன்னால் நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ளும் விதமாக அடிக்கடி கை கழுவுதல், மாஸ்க் அணிதல் போன்ற விஷயங்களிலே நாங்கள் முக்கிய கவனம் செலுத்த வேண்டும். இதுதான் எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்வதற்கான வழிகள். இலங்கையை பொறுத்தளவிலே இதற்கான ஆபத்துகள் இன்னும் இல்லை என்று மருத்துவர்கள் கூறுகிறார்கள். India பொறுத்தளவிலே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. சீனாவிலே மிக அதிகமான மக்களுக்கு இது பரவி இருக்கின்றது. ஆனால் சீன அரசாங்கம் அதாவது வந்து lockdown அப்படியான அந்த செயற்பாடுகள் இன்னும் அங்கு இடம்பெறவில்லை. ஆனால் மக்களை மிக கடுமையாக எச்சரித்திருக்கின்றது இந்த virus தொடர்பாக. ஆகவே இந்த virus HMP virus தொடர்பான இந்த தகவலோடு நாங்கள் இன்னும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றோம். மறக்காமல் எங்களை வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் இன்னும் ஒரு நல்ல வீடியோடு உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.